நிறைவு செய்தியாக 2029 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சிந்து நதிநீரை வடமாநிலங்களில் கொண்டு சேர்க்குவதற்கு மத்திய அரசு திட்டம் தொடங்கியிருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த பகல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே சிந்து நதி ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து ரேட்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இதற்கு முன்பு பல ஆண்டுகள் முயற்சி பண்ணாங்க, இந்தியா முயற்சி பண்ணது பண்ணல. நேரு இருக்கும் பொழுது போட்ட ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளிடம் கருத்து கேட்காமலேயே செய்யப்பட்ட தன்னிச்சையாக செய்யப்பட்ட ஒப்பந்தம்.
ஒப்பந்தம்.
80% நமக்கு பண்ண வேண்டிய விஷயத்த விவசாயிகளுக்கு துரோகம் செய்துவிட்டு அவங்களுக்கு 80% அந்த தண்ணியை பயன்படுத்துகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு தான் அவங்க அப்படியெல்லாம் நல்லெண்ணத்தோடு உறவு வச்சிருந்தா அவர்கள் இந்தியாவில எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அதற்கு பிறகு எத்தனை வார் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த முறை சரியாக பகல்காம் இது காத்துக்கிட்டு இருந்தது இந்திய அரசு, இதை எப்போ அவனுக்கு செக் வைக்கலான்னு இந்த பகல்காம் தாக்குதலை வைத்து கரெக்டாக அதுக்கான அது உலக நாடுகள், உலக வங்கி எல்லா இடத்துலையும் இப்பொழுது பாகிஸ்தான் போய் முறையிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது டேம் மாதிரி நீங்கள் கட்டணும்னு நினச்சிங்க, செக் டேம்லாம் கட்டணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் பாகிஸ்தான்லேருந்தே எங்களால் ஏவுகணை மூலம் தாக்குவோம் அப்படின்னு பிலாவால் பூட்டோ பேசினதாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ தளபதி முனீர் பேசியதாக இருக்கட்டும். இது இங்கே இருக்கக்கூடிய மனிதநேய பற்றாளர்கள் அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த தண்ணியை தடுக்கி வச்சுக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த அவங்கள பற்றி கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்படலை, சரி அந்த தண்ணியை தேக்கி வச்சு இங்கே என்ன பண்ணுவீங்க, இங்கே வந்து பெரிய பாதிப்பு தான் வரும் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்பொழுது யோசிச்சுட்டு இருக்கு. இதுக்கு வந்து டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. சும்மா அப்படியே உருட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லை. மோடி அரசை பற்றி இதுக்கு வந்து 1 வருடம் 2 வருடம்னு இதுக்கு டைம் கொடுத்தாங்கன்னா 1.5 வருஷத்துக்குள்ளாரே, 2 வருடம் டைம்னா 1.5 வருஷத்துக்குள்ளாரே அது முடிச்சிடணும். இந்த திட்டத்தை L&T இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து டீட்டெயில் ரிப்போர்ட்டை வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளாரே சப்மிட் பண்ணோம். ஏன்னா இது வந்து பாறையெல்லாம் குடஞ்சி ஒரு வாய்க்கால் மாதிரி கொண்டு வரணும் சிந்து இதுலேருந்து. டெல்லியில் யமுனா அந்த பிரச்சனை இருக்குது, அந்த யமுனா இப்போ இந்த வட மாநிலங்களில் இந்த நதிநீரை சிந்துவை வச்சு எப்படியெல்லாம் செய்யலாம், சிந்து நதிநீரை ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், டெல்லி இதையெல்லாம் இது பயன்படுத்துகிற அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லாக மத்திய பிரதேசில் உள்ளூரில் இருக்கக்கூடிய சில நதிகளை இணைப்பு பண்ணியிருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நர்மதா அந்த ப்ராஜெக்டை உங்களால் பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த மேதா பட்கர்னு ஒரு அம்மா வந்து அதை எதிர்த்து பெரிய நடையாக நடந்தது. பிறகு அப்பொழுது அந்த இடத்துல இருந்த கவர்னராக இருந்தவர் இப்போதான் அவர் லெப்டினன்ட் கவர்னர், அப்போ அந்த இதில் போர்டில் இருந்தாருன்னு சொல்லி அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி அவர் வந்து மான நஷ்ட வழக்கு போட்டு அதற்கு தண்டனையும் கிடைத்தது மேதா பட்கருக்கு. அந்தோலன்னு ஒரு பெரிய நர்மதா ப்ராஜெக்ட் பெரிய இது பண்ணாங்க. அதை சக்சஸ்ஃபுல்லாக செய்தவர் மோடி. இப்போ மோடிக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா இதுதான். ஏற்கனவே அவர் சக்சஸ்ஃபுல்லா நதிநீரை, அதான் வறட்சியான பகுதிகளில் ஏற்கனவே இருக்க நீர் அது ஆதாரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கொண்டு வந்து இந்த இடத்தையும் வளப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இப்ப நார்த்தில் இது நடக்குது. ஏற்கனவே இங்கே நிதின் கட்கரி அவர்கள் கோதாவரி காவேரி இணைப்பை நம்ம பண்ணணும், ஆந்திரா வழியாக அதை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது இதுக்கு சில இடத்துங்களில் பம்பிங் பண்ணி அதை இது பண்றது மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஃபீஸிபிள் தான் அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே இதை பற்றி ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் காவிரி அப்படிங்கிறது அந்த நீரை பெற்று விவசாயிகளுக்கு வளத்தை பெருக்க வேண்டும் அப்படிங்கிறது இரண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அது ஒரு தீர்வு கிடைக்கணும்னு எப்பவுமே நினைக்க மாட்டான். அதை வைத்து அரசியல் பண்ணும்.
அரசியல் செய்யும்.
திடீர்னு 4 பேர் வந்து நெய்வேலியிலேருந்து கர்நாடகா கரண்ட் கொடுக்க மாட்டான் அப்படிமா, அவன் உடனே வந்து ஒகேனக்கல்ல இருக்கக்கூடிய தண்ணியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதுவே எங்களுக்கு தானே அவங்க ஒரு தடவை ஒரு உருட்டு விடுவாங்க. ஸோ இதை வைத்து அரசியல் செய்யலாம். அதனால்தான் இந்த கோதாவரி காவேரி இணைப்புங்கிறது இப்போது வரை சாத்தியம் இல்லாமல் இருக்கு. அதையே வந்து செய்யறதுக்கு இவங்க தயங்குவது வந்து அதுல ஒரு அரசியல் நம்ம பையலாம், எதுக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் ஒன்று வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்துல சிந்து நதி நீரை நான் தடுத்தது மட்டும் இல்லாம அதை விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு திருப்புவேன் அப்படின்னு மோடி அரசு முடிவு எடுத்திருக்கிறது பாராட்டத்தக்கது. ஏற்கனவே அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி இருக்குது, அந்த ஒரு தைரியத்துல இதை நாங்க முன்னெடுக்கிறோங்கிறாங்க. உண்மையிலே இது வட மாநிலங்கள்ல இது மிகப்பெரிய பயனை தரும். இதை புரிந்து கொண்டு தென் மாநிலங்களும் நமக்குள்ளார அட்லீஸ்ட் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நதி நீர்களை இணைப்பதற்கான எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. அதாவது அரசியல்ங்கிறத தேசியம்தான் முன்னணியில இருக்கணும், அரசியல் அதற்கு பின்னால் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.